தல தோனியின் டயட் சார்ட் பாருங்க. கேப்டன் கூலுக்கு பிடித்த உணவு இதுதான் என்று சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து சொல்லப்பட்டும் வருகிறது. கிரிக்கெட் வீரர் தல தோனிக்கு பிடித்தமான உணவு என்ன என்பது குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இனி இந்த உணவு தான் தல ரசிகர்களின் ஃபேவரட்டாகவும் இருக்க போகிறது. அதாவது கேப்டன் கூல், மாஸ்டர் மைண்ட், தல என ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடியவர் தான் dhoni. அவரை போல் டி ஷர்ட் அணிந்து கொள்வது, ஹேர் ஸ்டைல் செய்து கொள்வது என ரசிகர்கள் அதிரடி காட்டியும் வருகிறார்கள். இந்த நிலையில் அவருடைய உணவு பழக்க வழக்கம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு அவர் கொடுக்கும் முக்கியத்துவம் குறித்தும் தெரிந்து கொள்ளும் ரசிகர்கள் ஆர்வம் காட்டியும் வருகிறார்கள். தோனிக்கு பால் பொருளான சீஸ் மற்றும் பட்டர், நெய், தயிர், பன்னீர் உள்ளிட்டவை தனக்கு பிடிக்கும் என dhoni ஒரு பேட்டியில் ஏற்கனவே கூறியிருந்தார். அவருக்கு என்ன பிடிக்கும் என்பது குறித்து சிஎஸ்கே அணியின் சமையல் கலைஞர் ஒருவர் பேட்டி கொடுத்துள்ளார். அதில் கடந்த 4 ஆண்டுகளாக dhoni தனது உணவு பழக்க வழக்கத்தில் அதிக அக்கறை செலுத்தியும் வருகிறார். அவர் காலையில் அவகேடா மற்றும் ஸ்ட்ராபெரி, பப்பாளி பால் உட்கொள்வாராம். பிறகு காலை டிஃபனாக 3 இட்லி சாம்பார் சாப்பிடுவார். அதே போல் ஃபில்டர் காஃபி என்றால் தோனிக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் சொல்லியுள்ளார். அதே போல் அவருக்கு சிக்கன் என்றாலும் பிடிக்கும். மதிய உணவில் பாதி அளவு கிரில் சிக்கன், அதே போல வேக வைத்த உருளைக்கிழங்கு, பிரக்கோலி மற்றும் சிக்கன் டிக்கா, தால் மக்கானி மற்றும் பட்டர் சிக்கன், நான் சாலடுகளை சாப்பிடுவாராம். இரவு நேரத்தில் டின்னருக்கு சிக்கன் டிக்காவை ஸ்டப் செய்த சாண்ட்விச் மற்றும் சாலட், ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பார். இது தவிர தினசரி அவர் உடற்பயிற்சியும் தவறாமல் செய்கிறார் என செஃப் தெரிவித்துள்ளார். கிரிக்கெட்டை தவிர dhoni கால்பந்து, பேட்மிண்டன், டென்னிஸ் உள்ளிட்ட விளையாட்டுகளையும் விளையாட விரும்புவார் என்பது அனைவரும் அறிந்ததே. அது மட்டுமல்லாது உடற்பயிற்சியுடன் தியானமும் செய்வாராம். இவையெல்லாம் முடித்துக்கொண்டு தனது குடும்பத்தினருடன் நேரத்தையும் செலவிடுகிறார். தோனியின் உழைப்பு தான் அவரை லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனதில் குடியிருப்பதற்கு காரணம். மேலும் அவருடைய எளிமையும் ரசிகர்கள் விரும்புகிறார்கள். எத்தனை பெரிய சாதனையை படைத்திருந்தாலும் எந்த பந்தாவும் இல்லாதவர் இவர். யோகி பாபுவை வைத்து திரைப்படம் ஒன்றையும் தயாரித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.